இன்றைக்கி இன்றைய கணிப்பு என்னென்னு இவங்க எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மூணு கால்குலேஷன் போடுறோம். மூணு கால்குலேஷனில் ஃபஸ்ட்டு என்னென்னா, ஏதாவது இதில் ஒரு போர்டு வந்து டைரெக்டாக இருக்கணும், சரிங்களா? அந்த போர்டை வச்சு மற்ற மூணு மற்ற ரெண்டு போர்டையும் கூட்டணும். அதுதான் ஃபார்முலா. இப்போ ஒன்று டைரெக்டாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பி போர்டு வந்து one plus two three, C board one plus seven eight, சரிங்களா? நூற்றி முப்பத்தி எட்டு மொதல் நம்பரு. அடுத்து ரெண்டாவது நம்பரு ரெண்டு டைரெக்டாக இருக்குன்னா ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, ரெண்டு ப்ளஸ் ஏழு ஒம்பது, முந்நூற்றி இருபத்தி ஒம்பது, நூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி இருபத்தொம்போது, நூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி இருபத்தி ஒம்பது. இப்போ ஏழு டைரெக்டாக இருக்குது அப்படின்னா இங்கே ஏழு, பி போர்டில் ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒம்பது, ஏ போர்டில் ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு, ஏபிசி. இவங்க இந்த மூணு கால்குலேஷன் வச்சு தான் எடுப்பாங்க. அதாவது அதாவது என்றைக்காவது ஒரு நாள் வந்து இப்படி கால்குலேஷன் வைப்பாங்க. இன்றைக்கி அப்படி கால்குலேஷன் ஏதாவது இருக்குதா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் இந்த மூணு நம்பரில் ஒரு நம்பர் எனது கணிப்பு வீடியோ அப்படிங்கிறதுல எனது கணிப்பாக கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம கொடுக்குற எனது கணிப்பு நம்பர் ஒன்று ப்ளஸ் ஏழு எட்டு, ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒம்பது, ஏழு வந்து ஸ்ட்ரைட்டு, எட்டு ஒம்பது ஏழு, ஏபிசி எட்டு ஒம்பது ஏழு. இவங்க நாலு டிஜிட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாலு டிஜிட்டில் வந்து முப்பது தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்காங்க. இந்த ஒம்பது ஸ்ட்ரைட்டாக பாஸ் ஆகலாம். த்ரீ ப்ளஸ் ஃபோர் செவன் சியில் பாஸ் ஆகலாம். இங்கே ஜீரோக்கு எட்டு ஏழை பாஸ் ஆகலாம். டி மூணு பாஸ் ஆகலாம். முப்பத்தெட்டு தொண்ணூற்றேழு நாலு digit number, three digit number எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு. தொடர்ந்து நீங்கள் நம்மால் மூணு டிஜிட் நாலு டிஜிட் விட முடியும். நன்றி, வணக்கம். கால்குலேஷன் போடுறோம். மூணு கால்குலேஷனில் ஃபஸ்ட்டு என்னென்னா, ஏதாவது இதில் ஒரு போர்டு வந்து டைரெக்டாக இருக்கணும், சரிங்களா? அந்த போர்டை வச்சு மற்ற மூணு மற்ற ரெண்டு போர்டையும் கூட்டணும். அதுதான் ஃபார்முலா. இப்போ ஒன்று டைரெக்டாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பி போர்டு வந்து one plus two three, C board one plus seven eight, சரிங்களா? நூற்றி முப்பத்தி எட்டு மொதல் நம்பரு. அடுத்து ரெண்டாவது நம்பரு ரெண்டு டைரெக்டாக இருக்குன்னா ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, ரெண்டு ப்ளஸ் ஏழு ஒம்பது, முந்நூற்றி இருபத்தி ஒம்பது, நூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி இருபத்தொம்போது, நூற்றி முப்பத்தெட்டு.